Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே நம்ம தச்சு வச்சிருக்கிற இந்த ப்ளவுஸ்க்கு இப்படி கொஞ்சம் இன்னும் அழகாக டிசைன் பண்ணலாம். சிம்பிளான ஆரி ஒர்க், ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சிம்பிளான ஆரி ஒர்க்கோ வேறு லேஸ் வச்சு எந்த மாதிரி டிசைன் பண்ணால் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், இது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் எந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்குங்கிற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், இதுதான் ப்ளவுஸோடைய பேக் நெக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி பா நெக்கு வச்சுருக்குது. சாரீ ஃபுல்லாகவே இந்த கலரு, இதுக்குள்ள கீழே பார்டர் தான் நம்மளுக்கு இந்த கலர் வரும். ஸோ நான் ஏற்கனவே பாருங்க, இதுதான் சாரீ. சாரீ ஃபுல்லாகவே இந்த கலரு, பார்டர் இந்த கலர். ஸோ இந்த காம்பினேஷனில் தான் நம்ம இதுக்கு ஏதாவது ஒரு இந்த ப்ளவுஸ்க்கு டிசைன் பண்ணணும். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி ப்ளவுஸ் சாரீக்குள்ளே இந்த கலரை இந்த மாதிரி பட்டி மாதிரி வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கு. ஸோ இது ஒரு ரெண்டு மூணு ஐடியா நான் சொல்கிறேன் எந்த மாதிரி இதை நம்ம வந்து பண்ணலான்ட்டு. ஒன்றாட்ட ஃபுல்லாகவே கோல்டன் கலருக்குள்ளே சின்ன லேஸ் வாங்கி இந்த மாதிரி சென்டரில் வைக்கலாம். ஆனால் கோல்டன் கலர் வைக்க போச்சுன்னா அந்தளவுக்கு ஹைலைட் ஆகி தெரியாது. ஸோ நான் ரெண்டு டைப் ஆஃப் ப்ளூ கலருக்குள்ளே லேஸ் வாங்கியிருக்கேன். பாருங்க, இது வந்து ஒரு டைப்பு. இது வந்து என்றைக்குமே சென்டரில் வச்சா நல்லா இருக்காது, ஏன்னா கீழே இந்த மாதிரி டிசைன் இருக்குது. ஸோ இது மேலே எட்ஜுக்கு இப்படி வச்சா நல்லாயிருக்கும். ஸ்லீவ்ஸ்னாலும் ஸ்லீவ்ஸ் எட்ஜுக்கு நல்லாயிருக்கும். இப்படி இந்த பாருங்க, இந்த மாதிரி இப்படி இப்படி எட்ஜுக்கு வச்சா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான லுக்கு கொடுக்கும். இன்னொரு லேஸ் வாங்கியிருக்கேன், அதுவும் ப்ளூ கலர் தான். அது வந்து இந்த மாதிரி சென்டரில் வச்சா நல்லாயிருக்கும் இந்த மாதிரி. ஸோ இந்த ரெண்டு லேஸுமே கொஞ்சம் நம்மளுக்கு கலர் சேம் பட் டிசைன் டிஃப்ரெண்ட்டான லேஸு பாருங்க. ஸோ இதை ஃபஸ்ட் நம்ம வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்கும்ட்டு. சப்போஸ் இப்போ நம்ம இந்த லேஸ் டிசைன் பண்ணுறோம்னா இப்படி வைக்கலாம். பாருங்க, இப்படி மேலே கரெக்டாக இந்த இப்படி மேலே வச்சு இப்படி வச்சு இந்த இடத்துல இப்படி கரெக்டாக இப்படி பண்ணிவிட்டு இப்படி வச்சா எப்படி இருக்கும். இது ஜஸ்ட் ஒரு ஐடியாவுக்கு தான். நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் தச்சு அதுக்குள்ளே எப்படி டிசைன் பண்ணலான்ட்டு பாருங்க. இது பார்க்க இப்படி இருக்கும். இந்த கோல்டன் கலரும் வருது, இந்த ப்ளவுஸ்க்குள்ளே அந்த சாரீக்குள்ளே அந்த பார்டருக்குள்ளே ப்ளூ கலரும் வருது. ஸோ இது பார்க்கறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ இல்லாட்ட இந்த லேஸ் எப்படி வைக்கலாம், இல்லைன்னா இது இந்த லேஸ் என்றைக்கு இந்த லேஸ் வந்து நம்ம சென்டரில் ட்ரை பண்ணலாம். இந்த கரெக்டாக இந்த மாதிரி வச்சு மேலேயும் கீழேயும் கொஞ்சம் இப்படி கேப் விட்டுட்டோம்னா அது பார்க்கறதுக்கு பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். ஏதோ பைப்பிங் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை இப்படி கரெக்டாக சென்டரில் இப்படி வச்சுட்டு இதையும் இப்படி வச்சு இதை இப்படி செஞ்சு இது இப்படி சென்டரில் பாருங்கள். இதை வந்து இந்த மாதிரி இப்படி கரெக்டாக இப்படி சென்டரில் இப்படி வைக்கலாம். இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ரெண்டு சைடும் இந்த பைப்பிங் கொடுத்த மாதிரி அந்த கலர் வரும், சென்டரில் வந்து இந்த லேஸ் வரும். இப்படி பார்த்தா பார்க்கறதுக்கும் இப்படி நம்ம ப்ளவுஸ்குள்ளே இந்த ஸ்டிச் பண்ண இதை டிசைன் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட ஒரு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸ் இருக்குது, அதுக்கு ஏதாவது டிசைன் பண்ணனா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்னொரு ஐடியா என்ன பண்ணலாம்னா, இதில் வந்து என்ன பாருங்க, இந்த மாதிரி கோல்டன் கலருக்குள்ளே அது மாதிரி இது ஸ்டிக் பண்ணுறது ஸ்டோன் டைப் வாங்கியிருக்கேன். இதை கூட அப்படி நம்ம சென்டரில் ஒரு ஒரு இன்ச்சு கேப் எத்தனை இப்படி சென்டரில் கரெக்டாக வச்சாலுமே இந்த கலர் இல்லைன்னா ப்ளூ கலரில் இந்த மாதிரி ப்ளூ கலரில் கூட இந்த மாதிரி வாங்கி வச்சா இதுவும் பார்க்கறதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கு கொடுக்கும் இது. ஸோ நான் இப்போ இதில் என்ன பண்ண, இது இந்த மாதிரிலாம் நம்ம ஐடியா இதில் ட்ரை பண்ணலாம், பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் என்ன பண்ண போகிறோம்னா இதில் இந்த மாதிரி பீட்ஸ் வச்சுருக்கேன். இந்த பீட்ஸில் ஒரு சின்ன சின்ன ஃப்ளார் மாதிரி ஒரு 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 சின்ன டிசைன் மாதிரி செய்ய போகிறேன். ரொம்ப ஹெவியாக இல்லாமல் சிம்பிளான ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு ஒரு சின்ன சின்ன டிசைன் மாதிரி இந்த நெக்குக்கும் இந்த ஸ்லீவ்ஸுக்கும் கொடுக்க போகிறேன். ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச்சில் நம்ம இதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இங்கேருந்து ஸ்டார்ட் கரெக்டாக சென்டர் எடுத்துக்கிடலாம். இதுக்குள்ளே சென்டர் இப்படி வச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த ஒரு இன்ச் இது கரெக்டாக சென்டரில் டேப்பை வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அது தெரியும். ரெண்டு சின்ன டாட் போட்டிருக்கேன். இது எல்லாம் ஒரு ஒரு இன்ச்சில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். பாருங்க, ஒரு ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். இதில் வந்து எப்படி ஒரு பேர்ல்ஸ் வச்சு டிசைன், அந்த பீட்ஸ் வச்சு ஒரு சின்ன டிசைன் பண்ணி காட்டுதேன். பாருங்க, கரெக்டாக ஃபர்ஸ்ட் இதை விட்டுட்டு இதில் இது போட்டு காமிக்க. கரெக்டாக இந்த சென்டரில் நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இப்படியே ஊசியை இது பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு நாலு பீட்ஸ் எடுக்க போகிறேன். நாலு பீட்ஸ் இப்படி ஒட்டி இருக்க பீட்ஸ் எடுக்கக்கூடாது, ஏன்னா நம்மளுக்கு ஒட்டாமல் இருக்கிற பீட்ஸ் இருக்கணும். சில பீட்ஸ் வந்து இந்த மாதிரி ஒட்டி இருக்கும், அதை எடுக்காமல் இந்த மாதிரி நாலு பீட்ஸ் எடுத்து கரெக்டாக அப்படி ஸ்ட்ரெயிட்டாக அப்படி வச்சுட்டு இதை அப்படி பிடிச்சிக்கிடணும். பிடிச்சிட்டு இந்த எண்டு பீட்டு லாஸ்ட்டில் இருக்க பீட்ஸ்குள்ளோடி இப்படி விட்டு கரெக்டாக திருப்பி கீழே கொண்டு வரணும். பாருங்கள், நம்மளுக்கு இந்த ஒரு ஷேப் கிடைக்கும். அதுக்கு பிறகு திருப்பி கரெக்டாக அந்த இதை இப்படி பண்ணிவிட்டு இதை கரெக்டாக வச்சு இந்த ஃபஸ்ட்டு பீட்டுக்குள்ளே திருப்பி பாருங்கள். இதை இன்னொரு கொஞ்சம் செக்யூர் பண்ணதுக்காக இன்னொரு இது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு மூணு ஸ்டிச்சு போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பீட் வந்து பீட்ஸ் வந்து பர்ஃபெக்டாக நின்றுக்கிடும்.
இதே மாதிரி இனிமேல் செகண்ட் ஸ்டெப்புக்கு போகலாம். அதே மாதிரி டூ இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல எடுத்துகிட்டு டூ த்ரீ இந்த மாதிரி ஃபோர் பீட்ஸ் எடுத்து அது இந்த ஃபஸ்ட்டு பீட்டுக்குள்ளே இதை கொஞ்சம் ஸ்டிஃபாக பிடிச்சிக்கிடணும். பாருங்கள், இந்த மாதிரி இதே மாதிரி ஃபுல்லாகவே வைக்கணும். பார்க்கறதுக்கு ரொம்பவே நீட்டாக நல்லாயிருக்கும். சிம்பிளான ஒரு டிசைன் தான். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி பீட்ஸ் வச்சாச்சு நெக்கு ஃபுல்லாக. அதே மாதிரி ஸ்லீவ்ஸ் போர்ஷனுக்கும் வச்சிட்டோம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளாகவே நம்ம இந்த மாதிரி பீட்ஸ் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ண ப்ளவுஸை நம்ம வந்து நல்லா டெக்கரேட் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.